இப்போ நான் கூறுகிற மனித உணவுகள் இருக்குல்ல, நான் கண்டுபிடித்த அந்த மனித உணவுகளை பின்பற்றுவது ரொம்ப எளிது. ஏன்னா அதை சாப்பிட்டாக்கா உங்களுக்கு நோய் வராது, உடல் பருமன் ஏற்படாது, ஆரோக்கியமாக இருக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம், லட்சியவாதியாக இருக்கலாம். லட்சியவாதியின் ஒரு உணவு தான் நான் கண்டுபிடித்த அந்த மனித உணவுகள். மனித உணவுகளை சாப்பிட்டா மனித உயிர்கள், இப்போ நான் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறதுனால அது எனது விருப்பம். பொதுவான ஒரு மனித உணவுகள், அது எல்லாருக்கும் பொருந்துகிற ஒரு மனித உணவு. அதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் லட்சியவாதியாக வாழ்வீர்கள். இப்போ நீங்கள் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரி தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள்லாம் சாப்பிட்டீங்கன்னா அலட்சியவாதியாக வாழ்வீர்கள். நான் அப்போது வந்து மனுஷங்க எல்லாருமே ஒரு மனுஷங்களாக வாழ்கிறதே ஒரு பெரிய லட்சியம். ஒரு மனித தன்மையோடு வாழ்வதே மிகப்பெரிய லட்சியம். பிறருக்கு இடையூறு செய்யாமல் வாழ வேண்டும். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு ஏற்ற உணவு தான் மனித உணவுகள். மனித உணவுகள் என்பது உயர்தரமான உணவு. அப்போ உயர்தரமான அந்த உணவை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உயர்ந்த பண்பு தான் ஏற்படும். சும்மா இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டீங்கன்னா கெட்ட பண்பு தான் ஏற்படும். ஏன்னா உடம்பு கெட்டு போயிடும். உடம்பு கெட்டு போன உடம்புலேருந்து கெட்ட பண்பு தான் ஏற்படுமே தவிர நல்ல பண்பு ஏற்படணும்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமான உடம்புலேருந்து தான் நல்ல பண்புகள் ஏற்படும். அது ஒரு நோய் வந்துச்சுன்னா உடம்பு கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படின்னா இப்போ கெட்ட குணங்கள் தான் வரும். கெட்டு போன உடம்புலேருந்து கெட்ட பண்புகள் வெளிப்படும், கெட்ட குணங்கள் வெளிப்படும். ஒரு அமைதியெல்லாம் இருக்காது. ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒருத்தருக்கு வந்து மனசில் அமைதியெல்லாம் அவ்வளோ ஈஸியாக இருக்காது. பழி உணர்ச்சி தான் அதிகமாக இருக்கும். அதனால் ஆரோக்கியமானவர்கள் மட்டுமே அமைதியாக இருக்க முடியும். இயல்பாகவும் அமைதியாகவும் அசராமல் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஆரோக்கியமாக இருக்கிறவங்க மட்டும்தான் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். மகிழ்ச்சியாக இருப்பவர்களிடம் நல்ல பண்புகள் இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்க முடியாதவர்கள் தான் நோய்வாய்ப்பட்டவர்கள். அதனால தான் நோய்களுக்கு எதிராக அந்த மாதிரி ஒரு அப்போ நான் மனித உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு இருக்கிற உடம்புல இருக்கிற நோய்கள் குணமடையும், நோய்கள் வராது. அந்த மாதிரி ஆன உணவு முறை தான் மனித உணவுகள். அப்போது இந்த மனித உணவுகள் வந்து நம்மளால் எளிதாக சாப்பிட முடியுமா? அது ரொம்ப கடினமாக, பின்பற்றுவதற்கு கடினமானதா அப்படின்னு பார்த்தா பின்பற்றுவதற்கு கடினமானதே கிடையாது. ரொம்ப ஈஸி. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னா பழங்கள் சாப்பிட்றீங்க, கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலைகள், தயிர், மோர், பால், தேன், அப்புறம் வந்து இது இந்த மாதிரி சாப்பிட்றீங்க. இதுதான். இதை சாப்பிட்றதுல என்ன கஷ்டம்? உங்களுக்கு பசிச்சா, ஆனால் எப்போ இதில் என்ன கஷ்டம் அப்படின்னா, நீங்கள் எப்போ பசித்தாலும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இதில் ஏதாவது இருக்கணும். நான் குறிப்பிட்ட அந்த மனித உணவுகளில் எப்போ பசித்தாலும் உங்களுக்கு உணவுகள் எப்போதும் இருக்கணும். இருந்தால் அதை பின்பற்றுவது எளிது. அதாவது நீங்கள் உங்களுக்கு பசிக்குதா டக்குன்னு ஒரு ஆரஞ்சு பழத்தை சாப்பிடணும். அப்போ ஆரஞ்சு பழம் உங்களுக்கு அங்கே இருக்கணும். பசிக்குதா டக்குன்னு ஒரு கொய்யாப்பழம், பசிக்குதா ஒரு வாழைப்பழம், ஒரு நேந்திர வாழைப்பழம், ஒரு செவ்வாழைப்பழம், இப்படி பசிக்குதா கொஞ்சோண்டு வேர்க்கடலை, பசிக்குதா பசிச்சாதான் சாப்பிடுவீங்க இந்த உணவை. பசிக்காமல் இதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க. பசிக்குதா அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு உணவு, கொஞ்சோண்டு வேர்க்கடலை, பசிக்குதா கொஞ்சோண்டு வந்து பாதாம் பருப்பு, ஊற வச்ச பாதாம் பருப்பு கொஞ்சோண்டு, பசிக்குதா முந்திரி பருப்பு. இப்படி பசிக்கும் போதெல்லாம் ஊற வச்ச நல்ல வேர்க்கடலை அல்லது வறுத்த வேர்க்கடலை, அவிச்ச வேர்க்கடலை, பசிக்குதா ஒரு கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, பசிக்குதா அந்த நேரத்தில் ஒரு மரச்சீனி கிழங்கு, மரச்சீனி கிழங்கு சாப்பிட்றீங்க. பசிக்குதா அந்த நேரத்தில் பாலில் கொஞ்சோண்டு தேனை ஊற்றி கலந்து சாப்பிடுங்க.
இந்த மாதிரி டேட் சிரப்பு, இப்போ அந்த டேட் சிரப்பு இருக்குல்ல, பேரிச்சம்பழம் டேட் சிரப்பு, அதை கூட இந்த பாலில் கலந்து சாப்பிடுங்க, இனிப்பாக சாப்பிடுங்க. பசிக்குதா இந்த மாதிரி பயிர் வகைகளை அவிச்சு சாப்பிடுங்க, இல்லை பச்சையாகவே சாப்பிடுங்க. இப்படி பசிக்குதா ஒரு திராட்சை பழத்தை, ஒரு 1/4 கிலோ திராட்சை பழத்தை சாப்பிடுங்க. பசிக்குதா ஒரு ஆப்பிள், பசிக்குதா ஒரு மாதுளம்பழம். எப்பெல்லாம் பசிக்குதோ அப்போல்லாம் இந்த உணவுகள் ரெடியாக இருந்துட்டால் ரொம்ப எளிது. இதனால் நோய், உடம்புலையும் நோய் வராது, ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். நல்ல உடல் பருமன் இருந்தாலும் அது குறைஞ்சிரும், ஊக்கமாக இருக்கலாம், லட்சியவாதிகளாக இருக்கலாம், உயர்ந்த பண்புகள் உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் நேர்மையானவராக இருந்தால் தான் நான் சொல்லுகிற மனித உணவுகளை பின்பற்ற முடியும். இது நேர்மையானவர்களாக இருப்பதற்கு உரிய உணவுகள் இது. இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டு நீங்கள் நேர்மையானவராக இருக்க முடியும். முதல்ல நேர்மைன்னா முதல்ல உங்கள் உடம்புலேருந்து ஆரம்பிக்கணும். உங்களை தான் உங்கள் உடம்பு நம்பி இருக்குது. உங்களை வந்து உங்கள் உடம்பு யாரை நம்புது? உங்களை தான் நம்புது. நீங்கள் எதை கொடுத்தாலும் அந்த உடம்பு சாப்பிடும், செரிமானம் பண்ணும். நீங்கள் விஷத்தை கொடுத்தாலும் உங்கள் மேலே உள்ள அந்த நம்பிக்கையில் அந்த விஷத்தை கூட அது செரிமானம் பண்ண முயற்சி பண்ணும், கடைசியில் செத்து போயிடும். அப்போ உங்கள் மேலே நம்புது அந்த உடம்பு, உங்களை தான் நம்புது அந்த உடம்பு. அந்த உடம்புக்கு நோய்களை தருகிற உணவுகளை நீங்கள் கொடுக்குறீங்களே, அப்போ அது நேர்மையா? இப்போ உங்களை நம்பி இருக்குதுல்ல, அப்படிப்பட்ட உடம்புக்கு வெள்ளைச்சீனி கலந்து அந்த டீயை குடிக்கிறீங்களே, கொடுக்குறீங்களே, அப்போ அந்த உடம்புக்கு நீங்கள் செய்கிற துரோகம் இல்லையா? அது வந்து நேர்மையற்ற செயல் இல்லையா? அதனால் நேர்மைங்கிறது நம்ம உடம்புலேருந்து தான் ஆரம்பிக்குது. உங்கள் உடம்புக்கே நீங்கள் நேர்மையாக இல்லாத போது மற்றவங்களுக்கு மட்டும் நீங்கள் நேர்மையாக எப்படி இருப்பீங்க? மற்றவங்களுக்கும் அதை தான் கொடுப்பீங்க. நீங்கள் எதை சாப்பிட்றீங்களோ அதுதான் மற்றவங்களுக்கு கொடுப்பீங்க. அதனால் நான் சொல்லுகிற மனித உணவுகள் என்பது உங்களையே நம்பியிருக்கிற உங்கள் உடம்புக்கு நோய்களை தராத ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளாக இருக்கிற அந்த மனித உணவுகளை நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்றால் அதற்கு பெயர்தான் அடிப்படையான நேர்மை. அதனால் வந்து நல்ல பண்புகளை தரக்கூடிய உணவுகள் என்ன இது வந்து கொஞ்சம் மனித உணவுகள் என்பது நீங்கள் பசிக்கும் போது கொய்யாப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, அன்னாசி, திராட்சை இதெல்லாம் சாப்பிட்ணும். அல்லது முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, ஊற வச்ச பாதாம் பருப்பு, வேர்க்கடலை, தேன், தயிர், மோர், பால், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், பச்சை பட்டாணி, ஊற வச்ச பச்சை பட்டாணி, அதையே வேக வச்ச பச்சை பட்டாணி, வேக வச்ச நிலக்கடலை, அப்புறம் கீரைகள், கிழங்குகள், மரவள்ளி கிழங்கு, மரச்சீனி கிழங்கு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் விலை உயர்ந்த உணவுகள், விலை உயர்ந்த உணவுகள் போல் தோற்றமளிக்கும். அப்படிலாம் ஒன்றாகாது. மாதத்துக்கு ஒரு 6000 ரூபாய் செலவாகும். ஒருவருக்கு தேவையான உணவுகளை சாப்பிட்றதுக்கு, பிறரோடு பகிர்ந்து உண்பதற்கு ஏற்றாற் போன்று மாதத்துக்கு எவ்வளோ தேவைப்படுது தெரியுமோ அந்த உணவுகளை சாப்பிட்றது. இந்த உணவுகளுக்கு மட்டும் நீங்கள் ஒரு 6000லேருந்து ஒரு 8000 வரைக்கும் செலவு பண்ணால் தான் ஒரு மாதத்துக்கு உங்கள் 3 வேளை உணவை நீங்கள் சாப்பிட முடியும். உங்கள் உடம்பு எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இதில் வந்து கண்ட்ரோலே கிடையாது, கட்டுப்பாடே கிடையாது. எவ்வளோ வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு மாதம் ஒரு 8000 ரூபாய் கண்டிப்பாக ஒருத்தருக்கு தேவைப்படும். இன்றைய விலைவாசி நிலவரப்படி, இன்றைய வாழ்க்கை முறையில் உள்ள விலைவாசி நிலவரப்படி மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு 8000 ரூபாய் இந்த உணவுகளை சாப்பிடுவதற்கு தேவைப்படும். ஆனால் நீங்கள் ஒரு இட்லி, பூரி, பொங்கல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஆளுக்கு மாதத்துக்கு 8000லாம் தேவையில்லை, ஒரு ஆளுக்கு 4000 போதும். அதனால தான் அதை நான் மலிவான உணவுகள்னு நான் சொன்னேன். விலை குறைந்த உணவுகள், அதாவது தரம் குறைந்த உணவுகள் விலை குறைவாக தான் இருக்கும்.
உயர்ந்த உணவுகள், மனித உணவுகள் என்பது உயர்ந்தது. நீங்கள் திராட்சை பழம் வாங்கணும், ஆரஞ்சு பழம், அன்னாசி பழம், ஆப்பிள் பழம், அப்புறம் வந்து காய்கறிகள், கிழங்குகள், கீரைகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், தயிர், மோர், பால், தேன், இதெல்லாம் வாங்கினா கொஞ்சம் விலை உயர்ந்தது தான். கொஞ்சம் டபுள் மடங்கு செலவாகும். ஆனால் என்னென்னா நீங்கள் நோய் வராது, நீங்கள் மருத்துவருக்கு காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு லட்சியவாதியாக நீங்கள் மாறுவீங்க, சோம்பேறியாக நீங்கள் இருக்க மாட்டீங்க. உங்களை இருக்க வைக்காது அந்த உணவுகள், மனித உணவுகள். அப்போ அதில் மருத்துவ செலவுக்கு மருத்துவர்கிட்ட கொடுக்குற காசை நீங்கள் இந்த உணவுக்காக செலவழிச்சிட்டு போங்க. அதுதான் மனித உணவுகள் என்பது பின்பற்றுவதற்கு சிரமம் கிடையாது, ரொம்ப ஈஸிங்க. எப்போ பார்த்தாலும் நீங்கள் வீட்டில் இருக்கீங்களா, வேலைக்கு போகிறீங்களா, எப்போ பார்த்தாலும் உங்கள் பேக்கில் வச்சுருங்க. உங்கள் பேக் எடுத்துகிட்டு போகிறீங்களா, பேக்கில் வந்து ஒரு 4 வகையான உணவுப் பொருள் இருக்கணும். வேர்க்கடலை கொஞ்சம் இருக்கணும், அப்படி வேர்க்கடலை அந்த இது அப்படி பழங்கள் அப்படி இப்படின்னு ஏதாவது இருக்கணும். அதை எடுத்து பசிக்குதா அதை எடுத்து சாப்பிட்ருங்க. பசிக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி உணவுப் பொருளை சாப்பிடாமல் இருக்கும்போது கொஞ்சம் மன அழுத்தம் அதிகமாகி இட்லி பூரி பொங்கலெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஏக்கத்தோடு பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நீங்கள் பலவீனமாகி உணவு கட்டுப்பாட்டை கைவிட வேண்டிய அளவுக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அதனால் எப்போவுமே பசிச்சா சாப்பிடுவதற்கு மனித உணவுகள் எதெல்லாம்னு சொல்லிட்டு நான் பட்டியலிட்டேனோ அந்த உணவுகளை எப்போதுமே உங்கள் கைவசம் வச்சுருங்க. உங்கள் வீட்டில் நிறைய இருக்கட்டும். வேர்க்கடலை வாங்கி வச்சுருங்க, அந்த கடலை, கொண்ட கடலை அதெல்லாம் வாங்கி வச்சுருங்க. பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, திராட்சை, கிழங்கு, பழங்கள், நிறைய வகையான பழங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு எப்போல்லாம் பசிக்குதோ இதை சாப்பிட்றீங்கன்னா சரியாக போச்சு. தயிர் சாப்பிட்லாம், ஒரு டம்ளர் தயிர் சாப்பிட்லாம், ஒரு கப்பு நிறையா தயிரை வந்து அதை எடுத்து சாப்பிட்லாம். அந்த தயிர் ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா கொஞ்சோண்டு பாலை ஊற்றிக்கிட்டு அப்படியே அதை எடுத்து சாப்பிட்லாம். அதில் கொஞ்சம் தேன் கூட விட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி இலை இருக்குல்ல, அதை வந்து ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து அதை நல்லா கழுவிட்டு அதையே பச்சையாக சாப்பிட்லாம். அது மாதிரி புதினா இலையும் கொஞ்சம் கழுவிட்டு அதை அதிலே ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்லாம். இப்படி எப்போல்லாம் பசிக்குதோ, பசிச்சாதான் இதை சாப்பிட முடியும். கொஞ்சம் கடினமான உணவுகள் பசிச்சா மட்டும்தான் இதை சாப்பிட வேண்டிய கட்டாயம் வரும். இப்போ பசிக்குது, எதையாவது சாப்பிட்ணும். அதே நேரத்தில் உங்களுக்கு இட்லி பூரி பொங்கல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிற கட்டுப்பாடு இருக்கும்போது அப்போ இதையெல்லாம் தவிர்த்து விட்டு வேறு என்ன சாப்பிட்லாம்? இந்த காய் இருக்குது, கேரட்டு சாப்பிடுவோம். பசிச்சா மட்டும்தான் அதை சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ஆர்வம் வருமே தவிர சும்மா சும்மா சாப்பிட மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கட்டுப்பாடுகளை உங்களுக்கு கொடுக்கும். மன உறுதி, இந்த உணவில் கட்டுப்பாடு தான் உங்களுக்கு மன உறுதிக்கு அடிப்படை. உணவில் கட்டுப்பாடு இருந்தால் தான் உங்கள் மனசும் உறுதியாக இருக்கும். உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு மரியாதை வரும். பசியை தாங்குகிற ஒரு திறன் வந்து எதில் வரும்? இந்த உணவுகள் உங்களுக்கு கொடுக்கும். மனித உணவுகள் என்பது பசியை தாங்குகிற திறனை கொடுக்கும். பசிச்சாதான் சாப்பிட தோணும். இந்த இட்லி பூரி பொங்கல் தோசை வந்து பசியை தாங்குகிற திறனை தராது. பசியை தாங்குகிற திறனை இல்லாமல் செய்து நீங்கள் அதுக்கு அடிமையாயிடுவீங்க. போதைப் பொருள் மாதிரி. போதை இல்லைன்னா என்னால் கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். இப்போ சரக்கு அடிக்கிறதுக்கு பணத்தை கொடு, இல்லைன்னா உன் தலையில் நான் அம்மிக்கல்லை தூக்கி போட்டு கொன்றுவேன் அப்படிங்கிற அளவுக்கு இந்த அடிமைத்தனம் என்பது கொலை வெறியை ஏற்படுத்தும். நீங்கள் எதுக்கும் அடிமையாயிட்டீங்கன்னா யாருக்காகவோ இப்போ ஒரு பொண்ணு என்ன காதலிக்கணும்னா, ஒரு பொண்ணு வந்து ஒருத்தனை காதலிக்கணும்னா அவன் ஆசிட் அடிக்கிறான். அப்போ காரணம் என்ன? அவனுக்கு அடிமைத்தனம். அவள் இல்லாமல் இருக்க முடியல. இவ இல்லைன்னா இன்னொருத்தி அப்படின்னு போக வேண்டியதுன்னு. அப்போ அடிமைத்தனம் தான் அவனை கொலை செய்ய வைக்குது.
அப்போது அடிமைத்தனம், நீங்கள் சாப்பாட்டுக்கு அடிமையானாலும் அது இல்லைன்னா உங்களுக்கு கோபம் வரும். அது அந்த சோறு, பூரி, பொங்கல் இதுக்கெல்லாம் அடிமையாயிட்டிங்கன்னா அந்த சாப்பாடு உங்களுக்கு கிடைக்கலன்னா உங்களுக்கு கோபம் வரும், கொலை வெறி வரும், வன்முறை உணர்ச்சி ஏற்படும், குற்றங்கள் செய்வதற்கு தோண்டிடுவீங்க, துணிஞ்சிருவீங்க, திருடுவதற்கு துணிஞ்சிருவீங்க. இந்த மாதிரி எதுக்காக திருடுறான்? இந்த மாதிரியான உணவுகளுக்கு அடிமையாகும் போது தான், இந்த மாதிரி காங்கிரீட் கட்டடம் வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அடிமையாகும் போது தான் அதனை வந்து பெறுறதுக்காக தான் இந்த மாதிரி திருடுறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க. குற்றங்கள் செய்வதற்கு அந்த அடிமைத்தனம் தான் காரணமாக இருக்கிறது. அதனால் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற நாலு பேர் நம்மளை கெட்டவங்க, லஞ்சம் வாங்குறான், இவன்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி காரி துப்புனா கூட பரவாயில்லைங்க, அந்த பணத்தை வச்சு நான் சொகுசாக வாழ்வேன், நல்ல மாமிசம்லாம் வாங்கி சாப்பிடுவேன், மட்டன் சிக்கன் எல்லாம் வாங்கி பிரியாணிலாம் வாங்கி சாப்பிடுவேன் அப்படிங்கிறான் பாருங்கள். இந்த இதுக்கு அடிமையாகும்போது நாலு பேர் காரி துப்புனா கூட எனக்கு அவனுக்கு கவலை இல்லை, சூடு சொரணை இல்லாமல் போகுது. சுயமரியாதை தேவை, சுயமரியாதைலாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு இந்த உணவுகள் தான் தேவை, இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் தான் எனக்கு பெருசாக தெரியுது, இந்த காங்கிரீட் கட்டடம், ஆடம்பரமான வாழ்க்கை, ஃப்ரிட்ஜு, ஏசி, இதெல்லாம் இந்த போதை தான் எனக்கு பெருசாக தெரியுது. நாலு பேர் அதுக்காக நான் வந்து அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, லஞ்சம் வாங்கியாவது ஊழல் பண்ணியாவது எப்படியாவது நான் வாங்கியே தீர்வேன். அது அந்த மாதிரி ஒரு மான மரியாதை பற்றி கவலையப்படாத ஒரு வாழ்க்கைக்குள்ளே இது தள்ளிடுச்சு இந்த போதை, போதை உணவுகள், போதை வாழ்க்கை முறை.